Hi friends, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு 200 கிராம் வந்து பச்சை மிளகாய் நீட்டு வாக்கில் எடுத்து நல்லா கழுவி இந்த மாதிரி காம்பு கட் பண்ணி கொஞ்சமாக வந்து இப்படி கோடு மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து நல்லா வந்து உப்பும் தயிரும் வந்து உள்ளே சேர்றதுக்காக மோர் மிளகா செய்யலான்னு கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போதுங்க, ஜாஸ்தி போட வேண்டாம். இதுக்கு வந்து தயிர் ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தாங்க எடுத்துருக்கிறேன், நிறைய எடுக்கலை. ஏன்னா மோர் மிளகா யாரும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். அதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு 2 நாளைக்கு நல்லா இந்த மோர் மிளகா காயணுங்க. வெயிலில் நல்லா மாற்றி மாற்றி எடுத்து எடுத்து வச்சு காய வைக்கணும். இப்போதைக்கு இது வந்து உப்பும் தயிரும் நல்லா வந்து ஊறட்டும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த உப்பு தயிர்லேயே ஊறினதுக்கு அப்புறம் தான் வெயிலில் காய வைக்கணும். அது அடுத்த தடவை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். இது ஒரு 3 நாளைக்கு நல்லா தயிர் உப்பு நல்லா ஊறி வெயிலில் காய வச்சு எடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது அடுத்த வீடியோ 3 நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெடி ஆனதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன். Thanks for வாட்சிங்.